ஹலோ கைஸ், நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, அப்புறம் டைட்டிலும் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீடியோ போடுற மாதிரி இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப எஃபர்ட் கொடுக்குறோம். ஸோ அந்த எஃபர்ட்டுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா 97% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணுறீங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் ரொம்ப எஃபர்ட் போட்டுமே இந்த அளவுக்கு வர்றதுனால எங்களுக்கு வந்து அடுத்து போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து நாங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இதோட 1 இயர் கிட்ட ஆயிடுச்சு. 1 இயர் 2 மந்த்ஸ் கிட்ட. ஸோ இவருக்கும் வந்து ஆக்டும் வந்து பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஆஃபீஸ் கிளம்புறது கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் இவர் ஆஃபீஸ் போயிடுவார். ஸோ ஆஃபீஸ் போயிட்ட பிறகு நான் என்ன பண்ணணும்னா எடிட் பண்ணணும் உட்காந்துட்டு. ஸோ அதுக்கு வந்து ஒர்க்கு ரொம்ப கொடுக்கணும். ஸோ சும்மா நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் வந்து சும்மா வீடியோ போடுறோம், சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஸோ அந்த எடிட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், அந்த டைமிங்க்கு அப்லோட் பண்ணணும், கரெக்டாக 4 மணிக்கு அப்லோட் பண்ணணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க 300 வீடியோஸ் கிட்ட நாங்கள் போட்டிருப்போம். ஸோ 300க்கு மேலேயே இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த அளவுக்கு போட்டுமே வந்து இந்த 1800 சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது எனக்கு வந்து இந்த பீரியடில், அதாவது 1 இயரில் வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் மற்றவங்க நினைக்கலாம், இவ்வளோ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 1000 வீடியோஸ் போடுறோம், 1000 வீடியோஸ் போட்டு வந்து 1000 தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து இந்த ஒர்க்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு மறுபடியும் வந்து குட்டி பையன் இருக்கான், அவனுக்கு வந்து 1.5 வயசு தான் ஆகுது. ஸோ அவனையும் வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு நான் எடிட்டும் பண்ணிட்டு சாப்பாடும் செஞ்சுட்டு ஒரு டைமிங்கையும் வந்து என்னால் கீப்பப் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எக்ஸாமுக்கும் படிச்சுட்டு இப்போ இவர் வந்த பிறகு நான் என்ன பண்ணணும்னா உடனே வந்து காலையில் தான் வீடியோ எடுக்க முடியும். அப்புறம் கண்டென்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கண்டென்ட்டும் எங்களால் போட முடியறதில்ல. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் இவர் மதியம் வருவார், மதியம் வரும்போதும் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். இவரோட வந்து காலையில் எடுத்துருவோம் வீடியோ, ஒரு 1 hour கிடைக்கும் எங்களுக்கு. நான் அவினை வந்து இவர் பார்த்துப்பாரு. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மற்ற ஒர்க் எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாமே முடிச்சுட்டு ஸோ அந்த ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 1 hour கிடைக்கும். ஸோ அந்த 1 ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்து பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் கொடுத்து இதுக்கு இந்த மியூசிக் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பிட்டு இந்த அளவுக்கு தான் வந்து நாங்கள் வீடியோ ஒரு ஷார்ட் பண்ணுறதுக்கே வந்து ஒரு ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து அந்த ஷார்ட்ஸ் பண்ணுறதுக்கே நாங்கள் இவ்வளோ வந்து யோசிக்கணும். ஸோ யோசிச்சுட்டு இந்த கண்டென்ட் போடலாமா, இது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்து நாங்கள் வந்து யூடியூப் பார்க்கணும். ஸோ அவங்க மற்றவங்க போட்டிருக்கிறதையும் சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போது நிறைய வந்து சிக்கல்கள் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோ எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா வந்து 1 hour கிட்ட ஆகும். எப்படியும் வந்து ஒரு ஷார்ட் வந்து சில டைம்ஸ் வரவே வராது. ரொம்ப லென்த்தி டைலாக்ஸ் இருந்துச்சுன்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 hour கிட்ட ஆகிடும். அதுவே இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அவினாஷ், அதான் சொன்னேன் இல்லையா 1.5 வயசு பையன் சொல்லிட்டு, ஸோ அவனுமே வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவான். ஸோ அவனெலாம் வந்து மேனேஜ் பண்ணிவிட்டு அவனை தூங்க வச்சுட்டு மறுபடியும் நாங்கள் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாமே ரொம்ப டஃப்பான விஷயமா தான் இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஒரு 11 மணிக்கு தூங்குனான் அப்படின்னு, 11:30 மணிக்கு தூங்குறான் அப்படின்னா, ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நான் வந்து எனக்கு வந்து 1 மணிக்கிட்ட ஆகிடும். எப்படியும் வந்து எடிட் பண்ணி முடிக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் கிட்டே எடுத்துக்கும். ஸோ எடுத்துகிட்ட பிறகு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து அவினாஷ் 1 மணிக்கெலாம் எழுந்துருவான். எழுந்துட்டு அவன் பின்னாடியே வந்து நான் சுற்றுறது தான் கரெக்டாக இருக்கும். எப்படியும் வந்து நாங்கள் வந்து மாடியில் இருக்கோம். ஸோ மாடியிலேருந்து உடனே அவன் கீழே இறங்குவான், கீழே இருந்து மேலே போவான். ஸோ அதெல்லாம் வந்து நான் மேனேஜ் பண்ணி தான் வந்து வீடியோ வந்து க்ரியேட் பண்ணி ஆகணும். அவர் வந்து பார்த்திங்கன்னா 2 மணிக்கு வருவார். ஸோ அந்த 2 மணிக்கு வரும்போது நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அவர் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுப்பாரு. வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு அந்த சைலண்ட்டாக இருக்குல்ல பார்த்தீங்களா, ஸோ சைலண்ட்டாக இருக்கிற வீடியோஸ்க்கு அதுக்கெலாம் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து அவ்வளோ அளவுக்கு நாங்கள் வந்து மேனேஜ் பண்ணிட்டு தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ கூட அவர் வந்து ஏன் இந்த வீடியோ விட்டு போயிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவினாஷ் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தான். ஸோ அவனை வந்து எங்களால் மேனேஜ் பண்ண முடியல. அதனால தான் வந்து அவரால் இந்த வீடியோவில் கூட இருக்க முடியல. ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து மேனேஜ் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்கான எஃபர்ட்ஸ் நாங்கள் இவ்வளோ போட்டுமே வந்து இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 வியூஸு, 2000 வீடியோஸ்லாம், அதாவது லாங் வீடியோஸ் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 300 500 இதுக்கு மேலே வந்து தாண்டினதாகவே இல்லை. ஸோ மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு 1K 1.6K அவ்வளோதான் வந்து எங்களுடைய வீடியோஸ்க்கு பார்த்திங்கன்னா வரும். ஸோ வாட்சஸ் பார்த்திங்கன்னா 4000 மணி நேரத்துக்கு வர்றதுக்கு எனக்கு பார்த்திங்கன்னா இப்போது 280 கிட்ட தான் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் வந்து நாங்கள் வந்து வாட்சஸ் கெயின் பண்ணியிருக்கிறது இது வரைக்கும். எப்போன்னு பார்த்திங்கன்னா 1 இயரில். ஸோ நாங்கள் வந்து சரி ஷார்ட்ஸாக போட்டு வந்து இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஷார்ட்ஸ் போடும்போது பார்த்திங்கன்னா அது 30 டேஸில் நாங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 10 மில்லியன் கிட்ட வந்து கெயின் பண்ணணும். ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைமிங் அது குறைஞ்சிட்டே தான் போகுது. டைமிங்கும் வந்து குறைஞ்சிட்டு போகுது. அதுவும் இல்லாமல் எனக்கு ஷார்ட்ஸோடைய வியூஸ் பார்த்திங்கன்னா வியூஸ் கவுண்ட்டுமே வந்து குறைஞ்சிட்டு தான் போகுது. ஸோ 1 lakh 2 lakh கிட்ட இருந்துச்சு, 3 lakh கிட்டவே வந்துருச்சு. ஸோ 3 lakh கிட்ட வரும்போது என்ன ஆச்சுன்னா மொபைல் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ மிஸ் ஆகும்போது எனக்கு வந்து ஒரு 1 மந்த்து கிட்ட கேப் ஆகிடுச்சு. ஸோ கேப் ஆன உடனே மறுபடியும் முதலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போது 11K கிட்ட வந்துருச்சு வியூஸு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 11K கிட்ட வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டமாக வந்து சுச்சுவேஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து நாங்கள் குவிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். டிஎன்பிசிக்காக படிச்சுட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து டெஸ்ட்டு போடுறது, அப்புறம் வந்து நைட்டு சாப்பாடு செய்கிறது, அவினாஷை தூங்க வச்சுட்டு நைட்டு வந்து 12 மணி வரைக்கும் படிச்சுட்டு 12 எனக்கு வந்து 1 மணிக்கிட்ட ஆகிடும். எப்படியும் வந்து நான் வந்து டெஸ்ட்டு போட்டுட்டு மறுபடியும் அதை எழுதி பார்த்துட்டு மறுபடியும் வந்து காலையில் 6 மணிக்கு எழுந்திருக்கணும். ஏன்னா வந்து பையன் 6 மணிக்கெலாம் எழுந்துருவான். ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நாங்கள் இனிமே வந்து வீடியோ போடுறத விட்டுடலான் இருக்கோம். இவர் எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவார். ஸோ சப்போர்ட் பண்ணி நீ பண்ணு, பரவாயில்ல பண்ணு, எவ்வளோ உனக்கு வந்து கொஞ்சமாச்சும் கெயின் ஆகுது இல்லை, ஃபாலோவர்ஸ் கெயின் ஆகுதுல்ல, பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவருடைய சப்போர்ட் இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான் வந்து இந்த அளவுக்கு யூடியூப்ன்றதே வந்திருக்க முடியாது. ஏன் அவருக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் மிஸ் ஆகிடுச்சு. மிஸ் ஆகிட்டு புது மொபைல் வாங்கினார். ஸோ அவருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து கூப்பிட்டு போனார். கூட்டிகிட்டு போயிட்டு என்ன பண்ணாருன்னா, நீ வச்சுக்கோ மொபைலை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துட்டாரு. ஏன்னா வந்து நீ தானே வீடியோ போடுற, அவர் வந்து உடஞ்ச மொபைல் தான் வச்சுருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுற ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கிடச்சிருக்காருன்றப்போ நான் ஒர்க் பண்ணுறது வந்து அவருக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. இதை குவிட் பண்ணிவிட்டு ஓகே படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணலான் இருக்கோம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ரொம்பவே நன்றி. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ரொம்ப
ஏய், இன்னும் மாடி April fool பண்ணிட்டு இருக்க?
யார் சொல்ல சொன்னது? சரி,
1 ஹவருக்கு மேல போச்சுடி.
April fool ஏமாத்திட்டானே.
எஸ் கைஸ், இதெல்லாம் வந்து ஒரு செட்டப் தான், பிளான் தான். நாங்கள் வந்து கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து ஒர்த்து, உண்மை, அதெல்லாம் உண்மைதான்.
ஆமா காய்ஸ்.
சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து இது வரைக்கும் ஆதரவு தெரிவித்த எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு ஏப்ரல் 1ங்கிறதுனால உங்களை வந்து ஒரு ப்ராங்க் பண்ணலாம், ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த வீடியோவை மேக் பண்ணோம். ஸோ எல்லாருமே வந்து எப்படி வந்து ஏமாந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா வந்து ஒரு ஃபன்னுக்காக தான் நாங்கள் அந்த வீடியோ பண்ணோம். ஸோ இனிமேல் வந்து எங்களோட வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷனாக வர்றதுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் ஆளுன்னு இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுடைய வெற்றி. ஸோ நன்றி எல்லாருக்குமே, இது வரைக்கும் ஆதரவு தெரிவித்தவங்களுக்கும், ஸோ இனிமேல் வந்து ஆதரவு தெரிவிக்கிறவங்களுக்கும் வந்து ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்களாம் வந்து ஆக்டிவாக இருக்கீங்கன்றதே வந்து எங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Bye bye to all. இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம். டாட்டா.
Bye bye.